வணக்கம் உறவுகளே, அப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி. புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கிறேன். யாராவது முதல் தடவையாக இந்த காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வரலாம். இன்றைய தினம் நாங்கள் பேசப்போகின்ற விடயம் இன்றைய அரசியல் நிலைப்பாடு இப்படி இருக்கிறது என்பது தொடர்பாக ஆராயப் போகிறோம். சரி, வாருங்கள் காணொலிக்குள்ளே செல்லலாம். என்னவென்று சொன்னால், காலிமுக திடலிலே ஏற்பட்ட ஒரு பெரும் புரட்சி, அப்பொழுது ஆட்சியில் இருந்த அரசாங்கத்தை கீழிறக்க வேண்டும் என்று மக்கள் கிளர்ந்தெழுந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அரகல என்று சொல்லப்படுகின்ற அந்த போராட்டத்தின் மூலம் மக்கள் இந்த ஆட்சி அமைப்பை மாற்றியமைக்க வேண்டும் என்ற ஒரு கட்டத்துக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். அப்படி எல்லா இன மக்களுமே விருப்பத்தோடு இந்த தேசிய மக்கள் சக்தி என்கின்ற என்பிபி கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வந்திருந்தார்கள் என்பது நாங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. ஆனால் பிபி கட்சி ஆட்சிக்கு வந்த காலம் தொடக்கம் ஊழல்வாதிகளை கைது செய்கின்றோம் அல்லது இந்த ஊழலோடு சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்கின்றோம் என்ற போர்வையிலே பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நாங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று, நாங்களும் பாராட்டி இருக்கின்றோம் ஒரு சில விடயங்களை பார்க்கின்ற வேளையில். ஆனால் இந்த அரசாங்கம் செய்து வருகின்ற, அதாவது கடந்த காலங்களிலே இந்த நாட்டை புரட்டி போட்டவர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஆட்சியாளர்கள் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கோத்தபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்கா, இந்த மூவரும் சேர்ந்து இந்த நாட்டை எப்படி கொண்டு போய் பள்ளத்திலே வீழ்த்தினார்கள் என்பது எங்கள் எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. இப்படியாக இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே பல்வேறுபட்ட சம்பவங்கள் தொடர்பாக திடுக்கிடும் தகவல்களை வெளியிட்டு வருகின்ற இந்த அரசாங்கம் பல்வேறுபட்ட ஊழல்வாதிகளை கைது செய்கிறோம், கொலையாளிகளை கைது செய்கின்றோம் என்று சொல்லி இப்பொழுது பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிள்ளையானும் இனிய பாரதியும் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்படியானால் இந்த நாட்டிலே இடம்பெற்ற வன்முறைகள், கொலைகள், கொள்ளைகளோடு சம்பந்தப்பட்டவர்கள் தனியே பிள்ளையானும் இனிய பாரதியுமா என்கின்ற ஒரு கேள்வி இப்பொழுது அரசியல் வட்டாரங்களிலே பார்க்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே பார்க்க போனால் பல்வேறுபட்ட சம்பவங்கள் யாரால் நிகழ்த்தப்பட்டன, யார் செய்தார்கள் என்பது அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. இப்பொழுது இந்த அரசாங்கம் பதவியேற்று கிட்டத்தட்ட அரை ஆண்டை கடந்திருக்கிறது. இந்த அரை ஆண்டிலே இவர்கள் செய்திருக்கின்ற ஒரே ஒரு கைங்கரியம், பிள்ளையான் பயங்கரவாத சட்டத்திலே வைக்கப்பட்டிருக்கிறார். பயங்கரவாத சட்டம் தனியே பிள்ளையானுக்கு மட்டும்தான் பாவிக்கப்படுகிறதா? ஏன் இந்த அரசாங்கத்தை, இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கிய கோத்தபாய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்கா இவர்கள் ஏன் இதுவரை எந்த விதமான நடவடிக்கைகளும் இவர்களுக்கு எதிராக எடுக்கப்படவில்லை?
ரணில் விக்ரமசிங்கா கூட ஒரு சில விசாரணைகளுக்கு வந்து சென்றிருக்கிறார். பட்லந்த சம்பந்தமாக அல்லது பல்வேறுபட்ட பிரச்சனைகள் தொடர்பாக அவர் விசாரணைக்காக அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் இந்த கோத்தபாய ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற நபர் மேற்கொண்ட சம்பவங்கள், மேற்கொண்ட செயற்பாடுகள், இவரால் செய்யப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட கொலைகள், கடத்தல்கள், இவற்றிற்கு இதுவரைக்குமான ஒரு நீதி கிடைக்கவில்லை. ஆனால் இந்த அரசாங்கம் சொல்லி வந்தது, எல்லோரையுமே நாங்கள் ஒன்றாகத்தான் பார்க்கிறோம், எல்லோரையுமே நாங்கள் ஒரு தட்டில் தான் பார்க்கிறோம், அவர் வேறு இவர் வேறு என்று நாங்கள் பார்க்கவில்லை என்று தெரிவித்து வந்த அரசாங்கம் அரை ஆண்டை கடந்திருக்கின்ற வேளை, கிட்டத்தட்ட எட்டு மாதங்களாகிறது இவர்கள் ஆட்சிக்கு வந்து ஆட்சிக்கு வந்து எட்டு மாதங்களிலே இவர்கள் முன்னே நாள் ஜனாதிபதி என்று சொல்லப்படுகின்ற கோத்தபாய ராஜபக்ச மேற்கொண்ட பல்வேறுபட்ட சம்பவங்கள் இவர்களுக்கு தெரியாமல் இல்லை. ஆனால் இவர்கள் ஏன் இன்னும் கோத்தபாயவில் கை வைக்காமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால், அது சிங்கள மக்கள் மத்தியிலே மீண்டும் ஒரு அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திவிடும், இவர்கள் சிங்களவர்களுக்கு எதிராக செயற்படுகிறார்கள் என்கின்ற ஒரு தன்மையை கொண்டு வந்துவிடும் என்கின்ற அந்த நோக்கத்துக்காக இது நடைபெறுகிறதா என்று பார்க்க தோன்றுகிறது. அதே வேளையில் இந்த என்பிபி கட்சி ஆட்சி அமைவதற்கு தமிழ் மக்கள் காரணமாக இருந்திருக்கிறார்கள். தமிழ் மக்களது ஆதரவும் அவர்களுக்கு பெரும்பான்மையாக இருந்திருக்கிறது. யாழ்ப்பாணத்திலிருந்து மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது தவிர வடக்கு கிழக்கு மக்களின் பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டதாக இதுவரை தெரியவில்லை. வடகிழக்கு வடக்கு கிழக்கிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கின்றன. காணாமல் போனவர்கள் பிரச்சனை இருக்கிறது, காணி சுவீகரிப்பு பிரச்சனை இருக்கிறது, பௌத்த மயமாக்கல் பிரச்சனை இருக்கிறது, பௌத்த விகாரைகள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறது, அத்துமீறிய கடல் பிரச்சனை இருக்கிறது. இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வும் நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வையும் தமிழ் மக்கள் எதிர்பார்த்திருந்த வேளையில் இவை யாவும் தீர்க்கப்பட்டதா என்றால் இதுவரைக்கும் காணாமல் போனவர்களுக்கான எந்த தீர்வும் இதுவரை வழங்கப்படவில்லை. அல்லது பௌத்தமயமாக்கல் தொடர்பாக எந்த விதமான தீர்ப்புகளும் வழங்கப்படவில்லை. மக்களின் காணிகள் சுவீகரிப்பு தொடர்பாக எந்த விதமான தீர்ப்புகளும் இதுவரை வழங்கப்படவில்லை. அது தவிர அத்துமீறி வந்து எங்கள் கடலிலே மீன் பிடிக்கின்ற செயற்பாடுகள் இன்றும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இவையெல்லாம் தீர்க்கப்படும் என்று நினைத்துத்தான் தமிழ் மக்களும் இந்த கட்சிக்கு வாக்களித்திருந்தார்கள் என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. இவையெல்லாம் இதுவரைக்கும் தீர்க்கப்படவில்லை. அது தவிர இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார்கள். ஆனால் கடந்த அரசாங்கங்களோடு இந்த என்பிபி கட்சி சார்ந்தவர்கள் சேர்ந்திருந்த வேளையில் பயங்கரவாத சட்டத்தை ஆதரித்து வாக்களித்தவர்களும் இவர்களாகத்தான் இருந்தார்கள். ஆனால் இவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவார்கள் என்று எதிர்பார்த்து காத்திருந்த மக்களுக்கு இதுவரைக்கும் அந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டதாக தெரியவில்லை. அரசியல் கைதிகளின் விடுதலை வலியுறுத்தப்பட்டிருந்தது.
பல்வேறுபட்ட அரசியல் கைதிகள் இன்றும் சிறையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான தீர்வும் இதுவரை வழங்கப்பட்டதாக இல்லை. அதே வேளையில் இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த இந்தியாவோடு இந்தியாவோடு சேர்ந்து இயங்குகின்ற தன்மைகள். உதாரணமாக பார்க்க போனீர்களானால், அடையாள அட்டை வழங்குகின்ற அந்த பிங்கர் பிரிண்டோடு அடையாள அட்டை வழங்குகின்ற அந்த ஆரம்ப கட்ட வேலைகள் கூட இப்பொழுது இந்தியாவிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. அது தவிர மன்னாரிலே இயங்கி வருகின்ற காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் இந்தியாவுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதானியினுடைய திட்டங்கள் இலங்கையிலே விரிவுபடுத்தப்பட்டிருக்கின்றன. இதே அரசாங்கங்கள் இதே செயற்பாடுகளை முன்னைய அரசாங்கங்கள் மேற்கொண்ட போது எதிர்ப்பு தெரிவித்த இந்த ஜேவிபி அரசாங்கத்தில் இருந்தவர்கள் இப்பொழுது அதே திட்டத்தை தாங்கள் அங்கே நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்றே பார்க்க தோன்றுகின்றது. அது தவிர இந்த வடமாகாணத்திலே தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த செம்மணி விவகாரம் தொடர்பாக ஒரு எலும்புக்கூடு இரண்டு எலும்புக்கூடுகள் கண்டுபிடித்தால் பரவாயில்லை, இப்பொழுது நூற்றி ஒரு எலும்புக்கூடுகள் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றுக்கான ஒரு நீதியான விசாரணை ஆரம்பிக்கப்படுமா என்று கேட்டால் அது கூட இதுவரை எதுவும் தெரியவில்லை. நீதிமன்றத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. குற்ற புலனாய்வு பிரிவிடம் இப்பொழுது அவையாவும் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்து இப்பொழுது ஏழு எட்டு மாதங்களிலே செய்திருக்கின்ற ஒரே ஒரு கைங்கரியம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிள்ளையான் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக தகவல் தகவல்களை தெரிவித்திருக்கிறார். பிள்ளையான் இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்படியானால் ஏன் இந்த பெரும்பான்மை இனம் என்று சொல்லப்படுகின்றவர்கள் மத்தியில் பல புலனாய்வு அதிகாரிகள் இருந்திருக்கிறார்கள், பல முஸ்லீம் நபர்கள் இருந்திருக்கிறார்கள். சுரேஷ் சலே என்று சொல்லப்படுகின்ற புலனாய்வு அதிகாரி தான் பல்வேறுபட்ட திட்டங்களை செயற்படுத்தினார் என்று சொல்லப்படுகிறது. அது தவிர இந்த காத்தான்குடி போன்ற பிரதேசங்களில் அவரால் மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட செயற்பாடுகள் தொடர்பாக ஆதாரங்கள் உங்களுக்கு கிடைத்திருக்கின்றன. அவை தொடர்பாகவும் நீங்கள் அவை தொடர்பாகவும் நீங்கள் எந்த விதமான கருத்துக்களை கூட வெளியிடவில்லை, அவர்களை விசாரணைக்கு கூட நீங்கள் அழைக்கவில்லை. இப்படியாக இருக்கின்ற வேளையில் மக்களுக்கு இந்த என்பிபி கட்சியின் மீது இருக்கின்ற நம்பிக்கை குறைந்து வருவதாகத்தான் பார்க்கப்படுகிறது. பெரும்பான்மை பலத்தோடு ஆட்சிக்கு வந்திருக்கின்ற நீங்கள் நினைத்தால் எல்லாவற்றையுமே மாற்றி கொண்டு போகலாம். சட்டங்களை கூட மாற்றி அமைத்து புதிய சட்டங்களை கொண்டு வரலாம். பௌத்த மேலாதிக்கம் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த இடங்களில் நீங்கள் துணிந்து குரல் கொடுக்கவில்லை. சட்டவிரோத கட்டிடம் என்று மக்கள் தங்கள் உறுதிகளை கொண்டு வந்து ஒப்படைத்து கூட தையிட்டி பகுதியில் இருக்கின்ற விகாரை இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. தனியே தமிழன் என்கின்ற ஒரு காரணத்தால் அவர் மீது பயங்கரவாத தடை சட்டம் பாவித்து பிள்ளையான் உள்ளே வைக்கப்பட்டிருக்கிறாரா என்று பார்க்க தோன்றுகின்றது.
எனவே இவை தொடர்பாக அரசியல் வட்டாரங்களில் இன்று என்ன நிலைப்பாடுகள் இருக்கிறது என்பதுதான் இன்றைய ஆய்வாக இருந்திருக்கிறது. எனவே இவை தொடர்பாக இந்த என்பிபி கட்சி அரசாங்கம் மீண்டும் தங்களை சுய பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இவர்களது ஆட்சி நலமாகவும் பலமாகவும் மக்கள் விரும்புகின்ற ஒரு ஆட்சியாகவும் அமைவதோடு தனியே ஊழல்வாதிகளை மட்டுமல்லாது இந்த நாட்டை ஊழல் செய்தவர்கள், இந்த நாட்டை ஆதாள பாதாளத்தில் வீழ்த்தியவர்கள், இந்த நாட்டை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து தப்பி ஓடியவர்கள், பல்வேறுபட்டவர்களின் கொலைக்கு காரணமானவர்கள் போன்றவர்களை கைது செய்து இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமாக இருந்தால் இந்த அரசாங்கம் மக்கள் மனங்களை வென்றதாக இருக்கும். அல்லாவிட்டால் இந்த அரசாங்கம் மற்றைய கட்சிகள் போன்றுதான் செயற்படுகிறது என்று சொல்ல தோன்றுகின்றது. அடுத்து வருகின்ற ஐந்து வருடங்களிலே அவை மீண்டும் மாற்றியமைக்கப்படும் என்பது போன்றுதான் மக்களது கருத்துக்கள் இருக்கின்றன. நல்லது உறவுகளை, இவை தொடர்பாக உங்களது கருத்துக்களை நான் கேட்க ஆசைப்படுகிறேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.